Welcome to Mayura Creations friends. எங்க பார்த்தாலும் மைக்ரோ கிரீன்ஸ் அப்படிங்கிறது வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங் வேர்டா போயிட்டு இருக்கு. என்னதாங்க மைக்ரோ கிரீன்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லைங்க. வீட்டுல இருக்கிற விதைகளை போட்டு அது வந்து ஒரு ரெண்டு இலை முடிஞ்சு மூணாவது இலை ஸ்டார்ட் ஆகும்போது பறிச்சு சமைக்கிறது தான் மைக்ரோ கிரீன்ஸ். நீங்க என்னங்க இப்படி குட்டி குட்டி பாட்டில போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தா இது வந்து நான் சாம்பிளுக்காக போட்டிருக்கேன். இது வந்து நம்மளுடைய விதைகள் வருது இல்லையா, நம்ம வெளியில இருந்து பர்ச்சேஸ் பண்றோம் விவசாயிகள்ட்ட இருந்து. இப்போ அந்த விதைகள் வரும்போது அது முளைக்குதா அப்படின்னு செக் பண்ணுவேன் நான் எப்பயுமே. ஒரு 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 பாட்டு விதை வருது அப்படின்னா அதை போட்டு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் கஸ்டமருக்கு கொடுப்பேன். அது முளைக்கல அப்படின்னா ஆஹ் அதை வந்து ஃப்ரீயா கொடுத்துருவேன், இல்லைன்னா தூக்கி போட்டுருவேன். அந்த மாதிரி அதுல வந்து நான் இன்னைக்கு விதைச்சு விட்டுருந்தேன். ஒரு ஆறு இன்ச்சு பாட்டு, ரோஜா எல்லாம் வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாட்டு. இதே தான் எடுத்துக்கணும்னு அவசியம்லாம் இல்லைங்க, எதை வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க முளைக்கிற மாதிரி ஐடியா இருக்கிற எந்த சாதாரணமா நம்ம காளான்லாம் வாங்குவோம்ல அந்த மாதிரி கப்பு கூட எடுத்துக்கலாம். அதுல எல்லாம் நான் மறுபடியும் போட்டு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் எவ்வளவு ஈஸியா பண்ணலாம் அப்படிங்கிறத. மண்ணே இல்லைனாலும் முளைக்க வைக்கலாம். ஏன் இதுக்கு இவ்வளவு நம்ம மெனக்கெடணும்? வெயில் வேண்டாம், மண்ணு வேண்டாம். ஆஹ் அதுக்காக வளரக்கூடிய ஒரு சில சீட்ஸ் எல்லாம் இருக்கு. அதனோட லிஸ்ட் கொடுக்குறேன் நான் அடுத்த வீடியோல. இப்ப நான் போட்டிருக்கிறது பாத்தீங்கன்னா இது கேரட்டு, இது வந்து நாட்டு கொத்தமல்லி, இது ஹைபிரிட் கொத்தமல்லி, இது தக்காளி, இது காலிஃபிளவர், முட்டைக்கோசு, அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கேன் செக் பண்றதுக்காக. இதையெல்லாம் நம்ம பெருசா வளர விடாம பாருங்க, இதுல ரெண்டாவது இலை முடிஞ்சு மூணாவது இலை வந்திருக்கும், உங்களுக்கே தெரியும். ஆஹ் இதுக்கு மேல அது வளராது. இப்ப சாயறக்க ஆரம்பிச்சிருச்சு பாத்தீங்களா, இது அவ்வளவுதான் முடிஞ்சிரும். இதையே எடுத்து நம்ம சமையல்ல சேர்த்துக்கிட்டா நம்ம கீரை வாங்க வேண்டாங்க வெளியே. அதை விட ஒரு பத்து மடங்கு அளவுக்கு அதிகமா நமக்கு சத்து இருக்கு இது. இந்த கீரைகள்ல வந்து நம்ம வெளியே வந்து வாங்கும்போது கொஞ்சம் பயத்தோடயே வாங்குவோம். எல்லாருக்கும் அந்த கான்சியஸ் வர்றதில்ல. பொதுவா வீட்டு thottam வச்சிருக்கிற எல்லாருக்குமே அந்த கான்சியஸ் இருக்கு. வெளியே கீரை மருந்து அடிச்சிருப்பாங்களோ, மருந்து இல்லாம எப்படி கீரை விளையும், அந்த மாதிரி யோசனை வந்துட்டே இருக்கும். பொதுவா கீரைகள் மட்டும் நான் வெளியே வாங்கவே மாட்டேன். வீட்டுல என்ன கீரை வச்சிருக்கேனோ அதை மட்டும் தான் சமைச்சுக்குவேன். அப்படி இருக்கிறவங்க இந்த மைக்ரோ கிரீன்ஸை எடுத்துக்கலாம். குழந்தைங்க, வயசானவங்க எல்லாத்துக்குமே இது செட் ஆகும். ஆஹ் இதெல்லாம் பாருங்க கொத்தமல்லி. இதை நம்ம எப்பவும் போல ரசத்துக்கோ குழம்புக்கோ நம்ம அப்படியே கட் பண்ணி இப்படி போட்டுடலாம். ஆஹ் மத்தது எல்லாமே வந்து நம்ம இப்போ கடைசல் பண்றோம், குழம்பு கடைசல் பண்றோம். இது வந்து பொரியலுக்கு ஆகாது. ஆஹ் குழம்பு கடைசல் பண்றது, இல்ல சப்பாத்தியோட சேர்த்து பிசைஞ்சு நம்ம சப்பாத்தி போடுறது, அந்த மாதிரி ஆஹ் சாலடுக்கு யூஸ் பண்றது, அந்த மாதிரி எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சத்தானது. நமக்கு கீரையை விட பத்து மடங்கு சத்து அதிகம். இன்னொன்னு மன திருப்தி. நீங்க உங்க வீட்டுல இதுக்காக நீங்க தனியா இடமெல்லாம் ஒதுக்க வேண்டாம். கிச்சன்ல ஜன்னல் ஓரத்துல கூட வைக்கலாம், செல்ஃப்ல கூட வச்சுக்கலாம். அழகா நீங்க வந்து மண் இருக்கிறவங்க இந்த மாதிரி பாட்டை யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. மண் இல்லாதவங்க அதுக்குன்னு சில விதைகள் இருக்கு, அது நான் சொல்றேன், அது உங்களுக்கு ப்ராக்டிக்கலா நான் காட்டுறேன், அதுல நீங்க பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சமா விதைகளை தூவி விட்டு இந்த ரெண்டு இலை கம்ப்ளீட் ஆனிச்சுனாவே போதும், இதை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்து நீங்க எதுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கலாம். அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு ரெண்டு தடவையாவது இந்த மாதிரி மைக்ரோ கிரீன்ஸ் யூஸ் பண்ணுங்க. இதுக்கு தேவையான விதைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். பெரும்பாலும் எல்லா காய்கறி விதைகளையுமே நான் யூஸ் பண்ணுவேன் மைக்ரோ கிரீன்ஸ்க்கு. பெரிய பெரிய விதைகள் இல்லாம சின்ன சின்ன விதைகளா இருக்கிறது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். ஆஹ் ஒரு அனிமிக்கா இருக்கவங்க, இந்த மாதிரி குழந்தைங்க சரியா சாப்பிட மாட்டேங்கிறாங்க, டீனேஜர்ஸ் டீனேஜ் பிள்ளைங்க பாத்தீங்கன்னா கீரைன்னா ஓடுவாங்க. அவங்களுக்கு எல்லாமே இது வந்து நம்ம டெய்லி ஏதாவது ஒரு குழம்பு, ஏதாவது ரசம், எதுலயாவது நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சட்னி செய்யலாம். நம்ம நார்மலா என்னென்ன சமையல் பண்றோமோ எல்லாமே செய்யலாம். அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாவே போதும், நமக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் தரக்கூடியது இந்த மைக்ரோ கிரீன்ஸ். உங்க பொதுவாக உங்க வீட்டுல இருக்க விதைகளையே நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம கீரை வகைகள் விதை கீரை விதைகள் எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம். கேரட்டு, பீட்ரூட்டு மற்றதும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். இதுல ஈஸியான வரக்கூடிய விதைகள் வந்து நான் ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன், அது உங்களுக்கு நான் லிஸ்ட்ல கொடுக்குறேன். அந்த மாதிரி விதைகள் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஆர்கானிக்கா வீட்லயே நம்ம கீரை வந்து ப உற்பத்தி பண்ணிக்க முடியும். இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க. ஆல்ரெடி யார் யார் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கறதையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.